ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 10வது திருநாமம் மனோரூபேட்ச கோதண்டா. அதை பிரித்து மனோரூப இட்சு கோதண்டா என்று பொருள் கொள்ள வேண்டும். மனத்தின் வடிவான கரும்புவில் உடையவள். இட்சு என்றால் கரும்பு, கோதண்டம் என்றால் வில். தனது இடது முன்கையில் அம்பிகை கரும்பு வில்லை தாங்குகிறாள். மனதை தன் விருப்பப்படி இயக்குபவள். மனத்தின் விருப்பப்படி தான் இயங்காதவள் அம்பிகை. இதனை உணர்த்த மனத்தின் வடிவான கரும்பு வில்லை தாங்குகிறாள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமாகும். மனத்தை சரிவர ஆள்பவன் எதனையும் செய்ய இயலும் என்பதை உணர்த்த கரும்பு வில்லை ஏந்தினாள். கரும்பு இயல்பாகவே இனிமையானது. அம்பிகையும் இனியவள். சொபாவ மதுரா என்று பின்னால் ஒரு நாமம் வருகிறது. நுனிக்கரும்பு உவர்க்கும். அடியிற் செல்ல செல்ல அக்கரும்பே இனிக்கும். ஸ்ரீவித்தை என்னும் அம்பிகை வழிபாட்டு நெறியும் பயில பயில இனிக்கும் என்பதை உணர்த்த கரும்பு வில்லை தாங்குகிறாள். கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ் என்பார் திருவள்ளுவர். அவ்வாறே பண்டன் போன்ற அசுரர்களையும் மரக்கருணையால் தண்டித்து திருத்துபவள் அம்பிகை. மனத்தை தன்வயப்படுத்தி அனைத்தையும் துறந்த பட்டினத்தார் தமது கையில் கரும்பை தாங்கி நின்றார். அவ்வரலாறு இங்கு சிந்தித்தற்கு உரியது. நன்றி.